நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நமது மருதப்பா கோசாலை கலப்பினமில்லாத வீரிய ரக சொந்த காளைகளை கொண்டு இனவிருத்தி செய்யப்பட்ட மேய்ச்சல் முறையில் மட்டும் வளர்க்கப்படுகிற நாட்டு பசுக்கள் மட்டும் இருக்கிற கோசாலை. புரட்டாசி மாதம் இந்த வருடம் நமது திருநெல்வேலி பகுதியிலே சாரல் மழை பொய்த்துவிட்டது. பொதுவாக வைகாசியில் தொடங்கி ஒரு 3 மாதங்களுக்கு சாரல் மழை பொழியும். இங்கு இந்த வருடம் மிகவுமே பொய்த்துவிட்டது. அதனால் மாடுகளை மேய்ப்பது ரொம்ப சிரமமாக இருந்தது. காடுகளிலும் புல் இல்லை. அதனால் முதல் முறையாக இந்த வருடம் நாம் வந்து பச்சை ஆற்றங்கரையிலே, பச்சை ஆற்றுக்குள்ளே, கரையில் இல்லை, பச்சை ஆற்றுக்குள்ளே நாணல் மிகுந்து இருக்கின்ற இந்த பகுதியிலே மாடுகளை மேய்த்தோம். அது சுவாமியினுடைய திருவருளால் ஓரளவு வெற்றிகரமாக மாடுகள் நின்று நிதானமாக மேய்கின்றன. மேய்ச்சல் நிலங்களிலும் மற்ற இடங்களிலும் மிகவும் அலையவிட்டது மாடுகள். வயிற்றுக்கும் சரியாக இரை இல்லை. இப்பொழுது இந்த பச்சை ஆற்றிலே ஒரு சில இடங்களிலே, எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட 3 இடங்கள் பச்சை ஆற்றிலே, இது வந்து பத்மநேரிக்கும் தேவநல்லூருக்கும் இடையிலே இருக்கின்ற இந்த பகுதி நாணல் மிகவும் அடர்த்தியாக இருக்கும். அதன் பிறகு சிங்கிகுளம் பகுதியிலே நான் பார்த்திருக்கிறேன். பத்மநேரிக்கும் வடகரைக்கும் இடையில் உள்ள பகுதியிலும் பார்த்திருக்கிறேன். ஆனால் அதிகமாக இந்த இடத்துல மிகுந்த நாணல் இப்போது இங்கே பார்த்துக்கின்ற நான் அதிகபட்சமாக நாணல் மட்டும்தான், வேறு எதுவுமே இருக்காது. நாணல் மட்டுமே இருக்கக்கூடிய இடம். கிழக்கிருந்து மேற்கு வரை, வடக்கிலிருந்து தெற்கு வரை இந்த ஆறு முழுக்க நாணல் தான். அதை மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. பொதுவாக அனுபவம் வாய்ந்தவர்கள் சொல்வார்கள், இந்த மாதிரியான பருவமழை பொய்த்திருக்கிற சமயத்திலே, மிகவும் வறட்சியாக இருக்கிற சமயத்திலே நாணல் மிகவும் கை கொடுக்கும் என்றும், இந்த நாணல் கொஞ்சம் இள நாணலாக இருக்க வேண்டும். அந்த இள நாணலை மாடுகள் விரும்பி உண்ணும். எருமை மாடாக இருந்தால் முற்றிய நாணலையும் உண்ணும் என்று சொல்வார்கள். கொஞ்சம் முற்றிய நாணலாக இருந்தால் அதை வந்து நாக்கை அறுக்கும். ஆனால் எருமை மாடுகளுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொல்வார்கள். ஆக நாணலை மேய்ந்து கொண்டு வருகின்றன மாடுகள். இந்த நாணலை இந்த கோடை காலத்திலே இந்த நாணலை படைத்த இறைவனுக்கு நன்றி.